Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், இது ஆண்களுக்கு மட்டும். அலங்காரம் என்றால் பெண்களுக்கு தான் என்று நினைப்பவர்கள் உண்டு. ஆனால் ஆண்களும் தங்களை அலங்கரித்து அழகுபடுத்திக் கொள்ளலாம். முகம். பெரும்பாலான ஆண்கள் முக அலங்காரத்தில் அதிகப்படியான அக்கறை காட்டுவதில்லை. அவர்களின் முக அலங்காரம் பெரும்பாலும் ஷேவிங் செய்வது, மீசையை அழகுபடுத்திக் கொள்வதோடு முடிந்து விடுகிறது. அலுவலக பணிகளுக்கு செல்லும் ஒரு சில ஆண்கள் மட்டும் அவ்வப்போது பெண்களைப் போல ஃபேஷியல் செய்து முக அழகை பொலிவுபடுத்திக் கொள்கிறார்கள். அதிகாலையில் முகசவரம் செய்து பளிச்சென்று வரும் ஆண்களை பெண்களுக்கு மிகவும் பிடித்து போகிறது என்கிறது ஒரு கருத்து கணிப்பு. எனவே குறைந்தபட்சம் ஷேவ் செய்வதில் இருந்து உங்களால் முடிந்தவரை முக அழகை அதிகமாக்கிக் கொள்ளுங்கள். சருமம். பெண்கள் ஆண்களிடம் ஆண்மைத்தன்மையை மட்டும் விரும்ப மாட்டார்கள், அழகிற்கும் அதிக முக்கியத்துவம் தருவார்கள். ஆகவே சருமம் இயல்பாகவே சற்று கரடு முரடாக காணப்படும். சிலருக்கு பரு, தோலில் சுருக்கம் போன்ற பிரச்சனைகளும் இருக்கும். அவர்கள் போதிய கவனம் செலுத்தி சரும பராமரிப்பை பின்பற்ற வேண்டும். சருமத்தில் எங்கேயும் தேவையில்லாமல் முடியை அதிகம் வளரவிடக்கூடாது. இதில் கவனமாக இருந்தால் நீங்கள் சருமத்தில் காட்டும் நேசத்தை பெண்கள் உங்கள் மீது காட்டுவார்கள். அழகு சாதன பொருட்களை அளவோடு பயன்படுத்துவது ஆண்களை அழகோடு வைத்திருக்கும் என்பதில் ஐயமில்லை. பற்கள். புன்னகையே மனிதர்களின் அணிகலன். வெண்மை நிற பற்கள் சிரிப்பின் அழகை கூட்டும். டீ, காஃபி பருகுவது, புகைப்பது, பலவித உணவுகளை உண்பதால் பற்களின் நிறமும் பலமும் பாதிக்கப்படுகிறது. பற்களின் நிறத்தை திரும்ப கொண்டு வர பலவித சிகிச்சை முறைகள் இருக்கின்றன. சாதாரணமாக தினமும் இருமுறை பல் துலக்குவதே பற்களின் பாதுகாப்பிற்கு போதுமானது. கூந்தல். ஆண்களும் தலைமுடியை பராமரிப்பதில் நல்ல ஆர்வம் காட்டுகிறார்கள். கவர்ச்சிகரமாக முடிவெட்டிக் கொள்வது, அவ்வப்போது ஸ்டைலை மாற்றிக்கொள்வது இளைஞர்களின் வாடிக்கையாக இருக்கிறது. இது மட்டும் கேச பராமரிப்பிற்கு போதுமானதல்ல. முடிகள் உடைந்து உதிர்ந்து போகாமல் பார்த்துக் கொள்வது அவசியம். தலையில் பொடுகுகள் பெருகுவது இது போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தும். எனவே சீகக்காய், ஷாம்பு அல்லது வேறு ஏதாவது ஒன்றை தொடர்ந்து பயன்படுத்துவதன் மூலம் கூந்தலை பராமரிக்கலாம்.
உடை அலங்காரம் என்பது மற்ற அலங்காரங்களை விட முக்கியமானது, எளிதானதும் கூட. கோட் சூட், டை என்று வருவதுடன் ஆடை அலங்காரம் என்று எண்ணி விடாதீர்கள். சாதாரண உடைகளையும் நன்கு சலவை செய்து அணிந்தால் போதுமானது. அழுக்கு இல்லாமலும் பட்டன்கள் அறுந்து போகாமலும் உள்ள உடைகளை அணியுங்கள். துணிகளை அயனிங் செய்து அணிவது நல்லது. இதுவும் அணிகலன்தான். கலகலப்பாக பேசுங்கள். இதுதான் ஒருவரை அங்கீகரிக்கும் உண்மையான அலங்காரம். நீங்கள் ஒரு இடத்தை விட்டு நகர்ந்தாலும் அங்கு உங்களின் நினைவை நீங்காமல் இடம்பெற செய்வது உங்களது கனிவான பேச்சுதான். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம். இது ஆண்களுக்கு மட்டும். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.